ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் varahi இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். இன்று உன் அம்மா தீராத பசியோடு உன் இல்லத்திற்குள் வந்திருக்கின்றேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த செய்வினை இந்த அம்மா வசிக்கும் உணவாக பசிக்கும் உணவாக ஆகப் போகின்றது. என்னுடைய பசிக்கு இருக்கின்ற உணவினை, என்னுடைய பசிக்கு இருக்கின்ற உனக்கு உணவினை, அதாவது எனக்கு நீ உண்ணுவதற்காக வழிவகைகளை நீ செய்து கொடுக்க வேண்டும். அல்லது இந்த அம்மா உன்னை அப்படியே அனுப்பிவிடப் போகின்றாயா என்று தான் உன்னிடத்தில் இதைத்தான் நான் கேட்க வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த varahi உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒரு செய்வினையை எடுக்க வந்துள்ளேன். என் குழந்தையை நீ மனது வைத்தால் மட்டும்தான் அதை என்னால் செய்ய முடியும். அம்மா, நீ எப்பொழுது வந்தாலும் என் இல்லத்தின் வாசலில் கதவுகள் உனக்காக திறந்திருக்கின்றது. நீ எதை பற்றியும் நினைக்காமல் என் இல்லத்தில் இருக்கின்ற அந்த செய்வினையை எடுத்துவிடு தாயே என்று என் குழந்தை நீ சொல்வது என் செவிகளுக்கு நிச்சயமாக கேட்கின்றது. என் குழந்தை, நீ சொல்வதை சொல்லிவிட்டாய். ஆனால் சில விஷயங்கள் நீ செய்தால் மட்டும்தான் என்னால் உள்ளே வர முடியும். ஏனென்றால் அந்த செய்வினை உள்ளே அனுமதித்தது நீதான். அப்படியானால் இப்பொழுது என்னை உள்ளே வர நீ அனுமதிக்க வேண்டும். அதற்கு நான் சொல்கின்ற விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். இதை மட்டும் என் குழந்தை நீ சரியாக செய்துவிட்டாய் ஆனால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன் இல்லத்திற்குள் வந்து விடுவேன். அது மட்டுமல்லாமல் அந்த செய்வினையை என்னுடைய பசிக்கு நான் இரையாக்கி விடுவேன் என்பதனையும் நீ இப்பொழுது உனக்கு ஆக்ரோஷமாக உன் தாயானவள் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் செய்வினைகள் எப்படி நுழைந்தது என்று எப்பொழுது யோசிக்க தொடங்கிவிட்டாய்? என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? என்ன விஷயம் இப்பொழுது நாம் இல்லத்தில் இருக்கின்றது? என்ன பிரச்சனைகள் இப்பொழுது அத்தனை சுலபமாக எல்லாம் இந்த உன் இல்லத்திற்குள் எதுவும் நுழைந்துவிட முடியாது. அந்த செய்வினைகள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் அவ்வளவு எளிதாக நுழைந்துவிட முடியாது. அதற்கு இடம் கொடுத்தால் மட்டும்தான் நுழையும். உன் இல்லத்தின் வாசலில் அந்த நேரத்தில் தெய்வம் காவலுக்கு இல்லை என்பதுதான் உண்மை. அப்படியானால் நீ என்ன தவறு செய்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். உன் இல்லத்தின் வாசலில் தெய்வம் நிற்க முடியாதபடி செய்ததற்கான காரணம் என்ன என்பதனையும் நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, ஒருவேளை நீ இப்பொழுது என்னவெல்லாம் சிந்திக்கின்றாய் தெரியுமா? நம் வீட்டில் இருக்கின்ற பெண்கள் யாருக்கேனும் தீட்டாக இருந்தால் ஒருவேளை தெய்வம் வாசலில் நிற்கவில்லையா என்று. இதுவெல்லாம் ஒரு நாளும் காரணமாகாது. என் குழந்தை எந்த நிறமாக இருந்தாலும் தெய்வத்திற்கு நீ பிள்ளைதான். அதனால் தெய்வம் ஒரு நாளும் அதையெல்லாம் காரணமாக காட்டி உனக்கு காவலுக்கு நிற்காமல் சென்றுவிட மாட்டார்கள். உன்னை தொடவோ நீ அவர்களை தொடப்போய் உனக்கு அனுமதி இல்லையே தவிர உன் உயிரை காப்பாற்றுகின்ற பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது என்பதனை எப்பொழுதும் நீ புரிந்து கொள். அவர்களை பற்றி நினைப்பதற்கான உரிமை யாருக்காக இருந்தாலும் எந்த நேரத்திலும் நிச்சயமாக இருக்கின்றது. இதை நீ சரியாக எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னவெல்லாம் உன்னை சுற்றி நடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக நான் சொல்ல வந்த விஷயம் என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன் இல்லத்திற்குள் எப்படி செய்வினை நுழைந்தது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சில காலமாக உன்னுடைய இல்லத்திற்குள் நேர்மறை சக்திகள் நடமாட்டம் குறைந்து விட்டது. இல்லத்தில் பேசுகின்ற தேவையற்ற வார்த்தைகள், எதிர்மறையான சிந்தனைகளை கொண்ட மனிதர்கள் அதிகமாக பேசுகின்ற கெட்ட வார்த்தைகள் என்று இவையெல்லாம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரினுடைய மனநிலையும் சில எதிர்மறையான சக்திகளை உருவாக்கி இருக்கின்றது. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள்தான் பேசுகின்றார்கள் என்று நான் சொல்லவில்லை. வெளியிலிருந்து வருகின்ற யாரோ ஒருவர் உன் இல்லத்திற்குள் வரும்பொழுதெல்லாம் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுவது, சொல்லி சொல்லி இங்கே சிரிப்பது, வாழ்க்கை முழுக்க வார்த்தைகளை, அதாவது கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுவதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் இல்லத்தில் இருப்பவர்கள் பேசினாலும் சரி, வெளியில் இருப்பவர்கள் பேசினாலும் சரி, யாரேனும் ஒருவர் இது போன்ற உன் இல்லத்தில் நடந்து கொண்டாலும் சரி, நிச்சயமாக அது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற நேர்மறை சக்திகள் எல்லாம் வெளியே அனுப்பி உனக்காக ஒருவர் செய்த அந்த செய்வினையை உள்ளே வரவழைத்து விட்டது. பலமுறை அந்த இந்த அம்மா உனக்கு சொல்லி இருக்கின்றேன், உனக்காக வந்த செய்வினை இந்த தாயானவள் என்னை கண்டு பயந்து ஓடியது என்று. ஒவ்வொரு தெய்வங்களும் உனக்கு இது போன்ற வாக்குகளை கொடுத்திருக்கின்றார்கள். எல்லோருமே உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலுக்கு நின்று அவர்களை விரட்டி அடித்திருக்கின்றார்கள். அதையும் தாண்டி இப்பொழுது ஒரு செய்வினை உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட்டது என்றால் அது இது போன்ற செயல்களால் மட்டுமே நடந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது இந்த தவறை முதலில் நீ திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த தவறை திருத்துவது ஒரு புறம் இருக்கட்டும், இனிமேல் அத்தனை இனிமேல் அதனை அந்த இந்த தாயானவள் நான் வெளியேற்றப் போகின்றேன் என்றால் நான் உள்ளே வருவதற்கு என்ன நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய இல்லம் முழுக்க நீ தீப தூப ஆராதனைகளை காண்பிக்க வேண்டும். எந்த நேரம் என்று நீ குறித்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. மாலை வேளையிலும் அல்லது காலை நேரத்திலோ நீ பூஜைகளை செய்ய தொடங்கினாலே பூஜைகளை செய்ய வேண்டும். நீ தோன்றுகின்ற நேரத்தில் தீபத்தினை ஏற்றி வைத்துவிட்டு உன்னுடைய இல்லம் முழுக்க தீப தூப ஆராதனைகளை ஆராதனைகளை நீ காண்பிக்க வேண்டும். இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை மூலை முடுக்குகளிலும் காண்பித்து உன்னுடைய இல்லத்து நிலை வாசலுக்கு நீ காண்பித்து விடு. அவ்வளவுதான் என் குழந்தையே, இந்த தாயானவள் சற்றென்று உன் இல்லத்திற்குள் நுழைந்து விடுவேன். செய்வினைகளினால் எத்தனை பாதிப்புகள் நீ அடைந்திருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்துப்பார்.
குழந்தைகளே, பல பிரச்சனைகள் உன்னுடைய குடும்பத்திற்குள் இதனால் வந்து கொண்டிருக்கின்றது. செய்கின்ற ஒரு எந்த ஒரு செயலிலும் முன்னேற்றம் இல்லாமல் சுற்றி சுற்றி சோதனைகள் உனக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மேல் என்ன செய்ய முடியும் என்று தெரியாமல் என் குழந்தை நீ விடுபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் செய்வினைதான் காரணம் என்று நான் சொன்னால் அதை நீ நம்பாமல் சென்று விடுவாயா? இது போன்ற ஒருவர் உனக்கு செய்யும் பொழுது அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாகத்தான் சென்று முடியும். வேறு வழி இல்லை. இந்த பிரச்சனைகளை நீ கடந்து வரத்தான் வேண்டும் என்றால் முதலில் நான் சொல்வதை செய்துவிடு. இந்த வராகியானவள் என்னை அழைத்து உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்களின் இல்லத்திற்கு இந்த செய்வினை நான் திருப்பி அனுப்புகிறேன். இந்த செய்வினையானது வசிக்கும் இவர்கள் இரையாக்கப் போகின்றார்கள். இனிமேல் திரும்பி கூட பார்க்காமல் உன் இல்லத்தை விட்டு ஓட்டம் எடுக்கப் போகின்றார்கள். அந்த நிலையை நான் உருவாக்கிவிட வேண்டும். நீ காண்கின்ற தீபமோ ஆராதனைகளோ என் குழந்தை நிச்சயமாக, அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இவைகள் எல்லாவற்றையும் நீ கலந்து காண்பித்தால் எல்லாம் சிறப்பான விஷயமாக இருக்கும். இல்லத்தில் வேறு ஏதேனும் மூலை முடக்குகளில் செய்வினைகளும் தீய சக்திகளும் இருக்கும் பட்சத்தில் அவைகளும் அங்கிருந்து ஓட்டம் எடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்ல நேரத்தில் இந்த தாயானவள் உன் இல்லத்திற்குள் வந்து இதை செய்யும் பொழுது அதை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. உனக்கு நன்மைக்குத்தான் நடக்க வேண்டும், நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு அம்மாவினுடைய வாக்கினை மதித்து இதனை நீ செய்துவிட்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். உன்னை சூழ்ந்திருக்கின்ற அத்தனை தீய விஷயங்களும் உன்னை விட்டு விலக வேண்டும். நடப்பவை எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே இருக்க வேண்டும். காரணம் எதுவும் இல்லாமல் இந்த வாழ்க்கை எந்த ஒரு விஷயத்தையும் பெற நினைக்காமல் அனைத்தையும் காரணத்தோடு தான் உன் அம்மா உனக்கு உணர்த்த வந்திருக்கின்றேன் என்பதை நீ மனப்பூர்வமாக நம்பிக்கொள். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.